மெட்ராஸில் சக்ஸஸ்ஃபுல்லாக ஈவெண்ட் முடிஞ்ச அப்புறம் அடுத்த ஈவெண்ட்டு சிங்கப்பூரில் பண்ண போகிறோம். செப்டம்பர் மாதம் ஆறாம் தேதி ஈவெண்ட்டு சிங்கப்பூரில். கீழே ஒரு கூகுள் ஃபார்ம் இருக்குது, யாரெல்லாம் இன்ட்ரெஸ்டடோ ஃபில் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. ஆக்சுவலி அடுத்த ஈவெண்ட் திருச்சியில் பண்ணுறதா இருந்தோம், இடம் கிடைக்காததுனால கேன்சல் பண்ணிட்டோம். அடுத்த மாதம் டெஃபினட்டாக திருச்சியில் ஈவெண்ட் பண்ணுவோம். வணக்கம், மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. மார்க்கெட் ஃப்ளாட்டாக நெகட்டிவாக ஓப்பன் ஆச்சு, அதுக்கப்புறம் மேலே ஏறிடுச்சு. இன்றைக்கும் பேங்க் நிஃப்டி நான் பேசிகிட்டு இருக்கும்போது நூற்றி எழுபது பாயிண்ட் டவுனு, நிஃப்டி அறுபத்தெட்டு பாயிண்ட் அப்பில் இருக்குது. எங்கே முடியும்னு தெரியாது, யார் எந்த சைடு போவாங்கன்னு. ஆனால் பேங்க்கில் டெஃபினட்டாக செல்லிங் ப்ரெஷர் இருக்குது. அப்போனா எஃப்ஐஐ விற்றுட்ருக்குறான். யூரோப் எப்படி ஓப்பன் ஆகி எங்கே போகுங்கிறத வச்சு தான் இன்னித்தோட ஷார்ட் டேர்ம் ட்ரெண்டு தெரியும். பட் இது மார்க்கெட்டில் வேல்யூவேஷன் ரொம்ப ஜாஸ்தி, அதனால் இந்த ரேலி சஸ்டெயின் ஆகாது, திரும்பி இறங்கும், இறங்கறச்ச பார்க்கலாம் அப்படின்னு தான் என்னோடய அட்வைஸு. இன்றைக்கி ரெகுலராக கன்சிடர் பண்ணுறவங்க Karnataka bank, I T C, South Indian பேங்க்கை டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணலாம். அதே மாதிரி கோல்டோட விலை த்ரீ வீக் லோ வந்துருச்சு, நைன் தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்கு சொல்பம் கம்மியாக இருக்குது. ஸோ கோல்டை கன்சிடர் பண்ணுறவங்க பண்ணலாம். ரொம்ப இறங்குமா இறங்காதான்னா சொல்ல முடியாது. எப்போ சைனாவும் ரஷ்யாவும் வந்து கீழே ஒரு ஃப்ளோர் போட்டுருவாங்க. என்னோட கணக்கு எட்டாயிரத்தி ஐநூறு எட்டாயிரத்தி ஃப்ளோர் போடுவாங்கன்னு. பட் அவ்வளோ தூரம் இறங்குமான்னு தெரியல. ஏன் இது இப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபெடரல் பே ரிசர்வ் வந்து ஒரு சிம்போசியம் வைக்க போகிறாங்க. திரும்பி ரேட்டு ஏறுமா இறங்குமா அப்படிங்கிற பந்தயம்தான். ரேட்டு இறங்காதுங்கிற பேர்னால டாலர் ஸ்ட்ரென்தன் ஆகிருக்கு. டாலர் ஸ்ட்ரென்தன் ஆகிறதுனால கோல்டு விழுந்திருக்கு. ஆனால் அமெரிக்கன் மார்க்கெட்டில் இப்போ இன்டெல் வந்து ஒரு பத்து பர்சன்ட் ரேலி. ஏன்னா சாஃப்ட் பேங்க்கோட அக்ரிமெண்ட் போட்டோம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. சாஃப்ட் பேங்க் வந்து ரெண்டு பில்லியன் டாலர் காசு இன்வெஸ்ட் பண்ணி ஒரு ஸ்ட்ராங் பொசிஷன் எடுக்க போகிறாங்க. அவங்க வந்து இன்டெல்லில் ஒரு பார்ட்னர்ஷிப்பில் வராங்க அப்படின்னு சொல்லியிருக்கு. அது மட்டும் இல்லை, ட்ரம்ப்பும் ஒரு பத்து பர்சன்ட் ஸ்டேக்கை வாங்கிப்பார், ஃபெட்ரல் கவர்மெண்ட் பத்து பர்சன்ட் ஸ்டேக்கை வாங்கிப்பாங்க அப்படின்னு பேசுகிறாங்க. ஸோ இதனால் இன்டெல் ஏறி இருக்குது இன்றைக்கி. இதுதான் அமெரிக்கன் மார்க்கெட் நியூஸு. ஒயிட் ஹவுஸில் என்ன சொல்கிறாங்கன்னா, யுக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் போரை நிறுத்துறதுக்காக தான் நாங்கள் இந்தியா மேலே எக்ஸ்ட்ரா இருபத்தஞ்சி பர்சன்ட் டேக்ஸ் போடுறோம். சைனா பாவம் நல்லவர், எப்போதும் ரஷ்யன் ஆயில் வாங்கிட்டு இருந்தார், இப்போவும் வாங்கிட்டு இருந்தார். ஆனால் இந்தியாவில் இத்தனை நாள் ரஷ்யன் ஆயில் வாங்காமல் இருந்தாங்க. ரஷ்யா வந்து யுக்ரைனை இறங்கினப்புறம் எண்ணெய் விலை சீப்பாக கிடைக்கிறதுன்னு அங்கே போய் வாங்கி ஆர்பிட்ராஜ் பண்ணி அதை எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. அதனால தான் நாங்கள் எதிர்க்கிறோம், சைனாவையும் இதையும் ஒன்றா போடாதீங்க அப்படின்னு சொல்லி ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி முந்நூறு இருபத்தஞ்சி பர்சன்ட் டேரிஃப் நிச்சயம் அப்படிங்கிறத உறுதி பண்ணியிருக்காரு. இது இந்தியா ரிலேட்டட் நியூஸு. அதே சமயத்தில் டைம்ஸ் ஆஃப் இந்தியா, ஹிந்து வந்த ரிப்போர்ட் படி இன்னும் இந்த கால்வான் வேலி தகராறுக்கு முன்னாடி லெவலுக்கு இன்னும் அவங்க திரும்பி போகல. பிரம்மபுத்திரா வாட்டரை பற்றி கிளாரிஃபிகேஷன் கொடுக்கல. இருந்தாலும் நம்ம வந்து வேறு வழி இல்லாமல் சைனாவோட சேர்ந்துட்டோம் அப்படின்னு நான் நினைக்கிறோம். ஏன்னா rare earth metals, tunnel blasting equipment, certain types of ஃபர்டிலைசரில் உங்களை நிறுத்தி வச்சு மிரட்டினதில் நீங்கள் எல்லாம் கரெக்டாக சொன்ன பேச்சு கேட்குறேன்னு சொல்லிட்டீங்க, அதனால் உங்களுக்கு கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டாரு. நம்ம திரும்பி ஏன் சார் நீங்கள் பாகிஸ்தானை ஹெல்ப் பண்ணுன்னா கேட்கல, அது அப்படியே தெரிஞ்சும் தெரியாமல் விட்டுட்டாரு ஜெய்சங்கர். ஸோ அதனால் ரேர் எர்த் மெட்டல்ஸ் வந்துடும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. அதுவும் அதை சேர்த்து இந்த ஜிஎஸ்டி டியூ குறைய போகுதுன்னு தெரிஞ்சு அதனால் ஆட்டோ ஸ்டாக்கை ஏற்றிட்டாங்க. ரிலையன்ஸ் ஜியோ உங்களுக்கு தான் நற்செய்தி கொடுத்துருக்கிறாரு. ஃப்ரீயாக கொடுத்துட்டு இருந்ததை இரநூறுவா மினி பேக் ஆக்கினார். இப்போ இரநூறுவாய்க்கெலாம் முடியாதுங்க, பாருங்கள் ஜிஎஸ்டிலாம் குறைஞ்சிருச்சு, இதனால உங்களுக்கு நிறைய லாபம் வருது. நான் சொல்லி தான் பெரியப்பா ஜிஎஸ்டியை குறைச்சிருக்கிறாரு. எல்லா பேக்கையும் ஐம்பது ரூபா ரேட்டு ஏற்றுன்ட்டான். அவன் ஏற்றினா ஏர்டெல் சும்மா இருப்பானா? பாஸ், நான் நீங்கள் மட்டும்தான் மார்க்கெட் பாஸ். வோடஃபோன் தர்ம கணக்கில் இருக்கான் boss. B S N L also ran boss. ஆனால் நானும் கொஞ்சம் ஏற்றிக்கிறேன் பாஸ் அப்படின்ட்டான். ஏன் ஆர்ப்பு ஆல்ரெடி ஜியோவோட ஜாஸ்தி, அவனையும் ரேட்டு ஏற்றிக்கிட்டான். அதனால் ஜிஎஸ்டி வரத்துக்கு முன்னாடியே விலைவாசி ஏற்றுற படலம் ஆரம்பிச்சிருச்சு. ஜியோ விலையை ஏற்றிட்டாங்க. அதுக்கப்புறம் நேற்று வந்து முகேஷ் அம்பானியோட குரூப் ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ், கவலையே படாதீங்க, அஞ்சு வருஷத்தில் நாங்கள் எங்கள் டேர்ன் ஓவரை டபுள் பண்ணிடுறோம் அப்படின்ட்டாரு. இதுக்கு பல பில்லர்லாம் சொல்லியிருக்காரு. பேட்ரி பில்லர், சோலார் பில்லர்னு அந்த பில்லரெல்லாம் செவன்ட்டி எம்எம் படம் காமிச்சார். இது மாதிரி ஒரு அஞ்சாறு வருஷத்தில் முன்னாடி ஒரு படம் காமிச்சார், நாங்கள் நெட் டெட் ஜீரோ ஆக்கிடுவோம்னு. அதுக்கு இன்னும் காத்துட்ருக்குறோம். அது மாதிரி இன்றைக்கி அவர் சொல்லியிருக்கிறாரு nineteen lakh crore turn over ஆக்குவேன்னு. இப்போ எட்டரை லட்சம் கோடி டேர்ன் ஓவரில் nineteen lakh crore turn over ஆக்குவேன்னு. இப்போது என் கேள்வி என்னென்னா, இதிலையும் தண்ணியில் எழுதி வைக்கிறதா, இல்லை இது நிஜமாகவே பேப்பரில் எழுதினதா அப்படிங்கிறது. அடுத்தது இவ்வளோ இப்போ எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கு பணம் எங்கேருந்து வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அங்கிள் பூட்டின் சப்ளை பண்ண ஆயிலை சீப்பாக வாங்கி ரிஃபைன் பண்ணி யூரோப்புக்கு விற்ற காசு தான். ஏஜிஎம் வந்து இருபத்தொம்பதாம் தேதி அன்றைக்கி இன்னும் டீட்டெயில்ஸ் தருவார். இது முன்னாடியே அவங்க லீக் பண்ணியிருக்கிற நியூஸு. இது மாதிரி பல லீக்டு நியூஸ் வரும், பல லீக்டு நியூஸ் காணாமையும் போகும். அடுத்தது என்ன சொல்லியிருக்கிறாரு, இப்போ நீங்கள் ஃபைவ் பர்சன்ட்லாம் கொடுக்க வேண்டாம், டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட்டு நீங்கள் வந்து மங்காத்தாட்டத்துக்கு இறக்கி விட்டீங்கன்னா போதும் அப்படின்னு ரூல்ஸை ட்வீக் பண்ண போகிறாங்க செபின்னு ஒரு டிராஃப்ட் பேப்பர் கொடுத்துருக்காங்க. இதனால் நாங்கள் ஜியோவோட ஐபிஓ கொண்டு வருவோம். எங்களுக்கு அதெல்லாம் வேணாம், நாங்கள் போனால் போகுதுன்னு உங்களுக்கு டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் இறக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதனால் ரிலையன்ஸ் ஜியோ வரும், அப்படி இஷ்யூ வரும் கூடிய சீக்கிரம்னு நம்மளோட சிட்டி பேங்க் சொல்லியிருக்கிறாங்க. இதே சமயத்தில் டாடா கேபிட்டல் என்ன சொல்கிறாங்கன்னா, ஃபஸ்ட் குவார்ட்டரில் நாங்கள் ஆயிரத்தி நூறு கோடி சுமார் ப்ராஃபிட் பண்ணிட்டோம், எங்கள் ப்ராஃபிட் கிர்ருன்னு ஏறிட்டே இருக்குது, அதனால் கவலைப்படாதீங்க. டூ பில்லியன் டாலர்ஸ் வந்து நாங்கள் பணம் கலெக்ட் பண்ணுறதுக்கு பப்ளிக் இஷ்யூ போடுறோம். இப்போதைக்கு டாடா அண்ட் சன்ஸோட ஷேர் எயிட்டி எயிட் பாயிண்ட் சிக்ஸும் ஐஎஃப்சியோடது ஒன்றரை பர்சன்ட்டும் ஓவரால் நைன்டி த்ரீ பர்சன்ட் டாட்டாஸ்டே இருக்குது. அதை இன் ஸ்டேஜஸ் அவங்க எழுபத்தஞ்சி பர்சன்ட் ஆகணும். மில்லியன் ஷேர்ஸு ஆஃபர் ஃபார் சேலாகவும் கொடுக்குறாங்க. ஸோ இந்த கம்பெனி லிஸ்ட் ஆச்சுன்னா more more than two times three times book இது ட்ரேட் ஆகும். ஆனால் இப்போ வந்து ப்ரைவேட் மார்க்கெட்டில் seven times six times book value trade ஆகிட்டுருக்கு. ஸோ இதுலேயும் தாயத்தை உருட்டினீங்கன்னா லிஸ்டிங் கெயின்ஸ் வரும். தாயத்தை உருட்டுறதா வேண்டாமான்னு நீங்களே டிசைட் பண்ணிக்கங்க. அடுத்தது இந்த ஆகாசா ஏரில் பிரேம்ஜி காசை போட்டுட்டாரு அப்படிங்கிற செய்தி வந்திருக்கு. ஜூன் ஜூன்வாலா ஃபேமிலியோடு சேர்ந்து பிரேம்ஜியும் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு. அது எங்கள் பணம் ஃபுல்லாக நாங்கள் பெற்றுக்கொண்டோம். அதனால் ஸ்பைஸ் ஜெட்டு, இண்டிகோ, ஏர் இண்டியாவுக்கு கடும் போட்டி தருவோம் அப்படின்னு ஆகாஷா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஆகாஷா இன்னும் கொஞ்சம் நாளைக்கு பறக்குங்கிறது நிச்சயமாயிடுச்சு. ஏன்னா பிரேம்ஜியும் கொஞ்சம் காசு போட்டார் இந்த கம்பெனியில். ஸோ இந்த மாதிரி கம்பெனி இன்க்ளூடிங் ஏர் இண்டியா நான் ட்ராக் பண்ணுறது கிடையாது, இன்க்ளூடிங் இண்டிகோவையும் ட்ராக் பண்ணுறது கிடையாது. ஏன்னா ஏர்லைன் பிஸ்னஸ் மாடல் மேலே எனக்கு உடன்பாடு கிடையாது. அடுத்தது என்ஹெச்பின்னு ஒன்று இருக்குது, நேஷ்னல் ஹவுசிங் பேங்க். அவங்களோட வேலையே வந்து ஹவுசிங் ஃபைனான்ஸ் கம்பெனிஸும் பேங்க்கோட மார்ட்கேஜ் லோன்ஸையும் ரீ ரீஃபைனான்ஸ் பண்ணுது. நீங்கள் சரியாக லோன் கொடுக்கல, டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸை சரியாக மீட் பண்ண சில ஹவுசிங் ஃபைனான்ஸ் கம்பெனிஸ், அதனால் உங்கள்கிட்டேருந்து நாங்கள் திரும்பி லோனை வாங்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து ஒரு பெரிய ப்ராப்ளம். ஏன்னா இந்த மாதிரி லோன் கொடுக்குறவங்க லோன் ஆரிஜினேட்டர்ஸ் தான். பார்சல் பண்ணி இன்னொரு இடத்துக்கு விற்றுருவாங்க, செக்யூரிட்டைஸ் பண்ணி வெறும் கேஷ் ஃப்ளோ கலெக்ட் பண்ணி அவங்கள்ட்ட கொடுத்துட்டு அப் ஃப்ரண்ட் ஒரு ஃபீஸ் வாங்கிடுவாங்க.
இப்போ backup back to back finance இவங்களுக்கெல்லாம் வந்து நேஷ்னல் ஹவுசிங் ஃபைனான்ஸ் கொடுக்கலன்னா இவங்க எல்லாரும் ரொம்ப கட்டத்தில் போய் முடியும். ஓசெம்பிக் ட்ரக் மேலே ரெண்டு ப்ராப்ளம். ட்ரக்கு ரொம்ப அவைலபிளாக இல்லைன்னு அமெரிக்காவில் ஃபார்மசிஸே அந்த ட்ரக்கை மிக்ஸ் பண்ணி அந்த ட்ரக்கை கொண்டு வந்துடலான்னு அவங்க ஆர்டர் போட்டாங்க. அதனால் சேல்ஸ் குறையிறதுன்னு பார்த்தா அமெரிக்காவில் ஸ்டமக் பேரலிசிஸ், மற்ற கிட்னி ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸுக்கெல்லாம் அண்ட் ஒரு இடத்துல விஷன் பிளைண்ட்னஸ் ஆனதுக்கும் ஓசம்பிக் தான் காரணம். அதனால் ஓசம்பிக் மேலே ரெண்டு பில்லியன் டாலர் கேஸ் போடுறோம் அப்படின்னு போட்டிருக்காங்க. நோவோ நார்டிஸ்க் வந்து இந்த கிளைமை டினை பண்ணுறாங்க. இந்த கோர்ட்டில் கேஸில் போகும். ரியலாக வந்து சப்ளை பண்ண முடியாத காரணத்தினால தான் விலையை இவ்வளோ தூரம் அடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பேங்க்கெல்லாம் இப்போ புது ஸ்கீம் போன வருஷம் போட்டிருக்காங்க. ஐபிஓ லோன் கொடுக்குறாங்க. ஜீரோ டு தேர்ட்டி டேஸ் நீங்கள் வச்சுக்கலாம், இல்லாட்டா நைன்ட்டி டேஸ் வச்சுக்கலாம். நீங்கள் அதுக்கு உள்ளே வந்த ஸ்டாக்கை அவங்கள்ட்ட ப்ளெஜ் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா தான் அவங்க எடுப்பாங்க. ஓவர் அதனால் ஐபிஓ வந்து மேனியாவை ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கும் இன்னும் நிறைய பேர்கிட்ட வந்து உங்கள்கிட்ட காசு இல்லையா, காசு இல்லாட்டாலும் நீங்கள் தாயம் ஆடலாம் அப்படின்னு சொல்லி தாயம் ஆட கூப்பிட்ருக்காங்க. இந்தியாவில் இருக்கிற ட்ரக் கம்பெனிஸ்லாம் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, ஃபெட்ரல் ட்ரக் அத்தாரிட்டிஸில் ஒரு மன்னிப்பு கடியாத மாதிரி ஒரு விண்ணப்ப கடிதம் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இது மாதிரி நீங்கள் ப்ரீ ரிக்விசிட் டெஸ்டெல்லாம் வைக்கிறீங்கல்ல ஐயா ஆஃபீஸர், உங்கள் எஃப்பி எஃப்டிஏ எப்போ வேணால் வந்து எங்கள் ப்ரமிசஸ் எல்லாம் இன்ஸ்பெக்ட் பண்ணுது, அதனால் இந்த இன்ஸ்பெக்ஷன் அண்ட் டேக்ஸ்லேருந்து எங்களுக்கு ரிலீஃப் கொடுங்க, நாங்கள் ஒழுங்காக தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இப்போ வரப்போகிற டேக்ஸ் ரெஜிமில் இவங்களையும் சேர்ப்பாரா மாட்டாரான்னு நம்மளுக்கு தெரியல. ஸோ ஓவரால் செய்தி வந்து மார்க்கெட் கொஞ்சம் வீக்காக தான் இருக்குது. அண்ட் இதே சமயத்தில் போன வாட்டி நரேன் சொன்னார், இப்போ யூடிஐயோட அஜய் தியாகி என்ன சொல்கிறாருன்னா, especially small cap and mid கேப்பில் வேல்யூவேஷன் ரொம்ப ஹையாக இருக்குது, இந்த வேல்யூவேஷனில் நீங்கள் வாங்கினா மாட்டிப்பீங்க, சிக்கிப்பீங்க, அதனால் வாங்காமல் இருங்கன்னு சொல்கிறாரு. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் அவங்க சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறதில்ல, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும்.
இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு Money Pechu டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.